Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு straight cut blouse. அதாவது நாலாக மடித்து போட்டு ஒரு straight cut blouse எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது 36 இன்ச் அளவுள்ள ஒரு ப்ளவுஸு. ஸோ இதை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் வந்து கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் இது நாலாக ஃபோல்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட செஸ்ட் ரவுண்ட் என்னன்றதை ஃபர்ஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸோ வந்து ஓப்பன் எட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த கரைப்பகுதியை என் பக்கம் எடுத்துகிட்டு வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோல்ட் பண்ணுறது எப்போதுமே வந்து கரைப்பகுதி ஆப்போசிட் போகிற மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். மடிப்பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ ஃபோல்ட் பண்ணிவிட்டு எவ்வளவு செஸ்ட் ரவுண்டோ, இப்போ 9 இன்ச் செஸ்ட் ரவுண்ட் வரும். அதாவது 36 இன்ச் அப்படின்னா 36 டிவைடட் பை 4 போட்டோம் அப்படின்னா 9 வரும். ஸோ 9 ரெடி அளவு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அந்த 1.5 இன்ச்சு. ஸோ 9 ப்ளஸ் 1.5 வந்து 10.5 இன்ச்சு வரும். ஸோ அந்த 10.5 இன்ச்சை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி அந்த அளவுக்கு கிளாத்தை ஃபோல்ட் பண்ண போகிறேன். கரெக்டாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும்தான் கிளாத்தை ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஆப்போசிட் இருக்கிறது வந்து ஸ்லீவுக்காக ரெடி ஆயிரும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து வயசானவங்க போடுவாங்க. வயசானவங்களுக்கு அப்படின்றப்போ வந்து ஸ்லீவ் ஹைட்டு வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ ஸ்ட்ரைட் கட் போட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா ஸ்லீவ் வந்து அதிகமாக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி செஸ்ட் ரவுண்டை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடு இருக்கிறத நீங்கள் ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஸ்லீவ் ஹைட்டும் கிடைக்கும், உங்களுக்கு கிளாத்தும் பத்தும். ஒரு இன்ச்சு கொடுத்து பத்தலை அப்படின்றதெல்லாம் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்போதும் போல தான் பேக் பார்ட் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமோ அப்படின்றத ரெண்டு இடத்துலையும் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மேலே வந்து சின்னதாகவும் கீழே பெருசாகவும் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் 10.5 இன்ச் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. கூட இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, கம்மியாக இருக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ 10.5 இன்ச்சில் வச்சு ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து அன்ஈவனாக கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை மார்க் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அன்ஈவன் கிளாத்தை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவனாக மார்க் பண்ணிவிட்டு இது வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றதுனால 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ அந்த 1.5 இன்ச்சில் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு. ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு, அதாவது உங்கள் 13 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங்காக சேர்த்து 13.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். 13 ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங்க்கு. ஸோ ரெண்டரை இடத்துல மார்க் பண்ணி அது ரெண்டையும் சேர்த்து லைன் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஸோ அடுத்தது வந்து கழுத்து அகலம். ஸோ இவங்களுக்கு வந்து straight cut blouse, அதே மாதிரி 9 chest round வந்து 36 இன்ச்சு, கழுத்து அகலம் பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ப்ளஸ் ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 2.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். அதாவது தையலுக்கு மீன்ஸ் ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு, கழுத்து பீஸ் திரு அடிக்கிறதுக்காக அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. ஸோ சேர்த்து 3/4 இன்ச்சு ப்ளஸ் மொத்தமாக 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு. ஸோ அதாவது மேலே ஷோல்டர் ஜாயினிங்க்கு அரை இன்ச்சை விட்டுட்டு 5.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு இடத்துல ஷோல்டரை வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஸோ ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு, அதாவது ஷோல்டர் ஜாயினிங்கை விட்டுட்டு 4.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அப்போ ஷோல்டர் ஜாயினிங்கோட சேர்த்தோம் அப்படின்னா 5 இன்ச்சு வந்துடும். ஸோ 4.5 இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங்கை விட்டுட்டு 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து செஸ்ட் ரவுண்டு, நம்ம செஸ்ட் ரவுண்ட் ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, 34 6 இன்ச்சு அப்படின்னா 9 இன்ச்சு வரும். ஸோ 9 இன்ச்சில் ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக. ஸோ அது கரெக்டாக ரெடியாக நமக்கு அதே அளவு தான் இருக்கும். அதே மாதிரி கீழேயும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 9 ப்ளஸ் 1.5 அதாவது ரெடியாக இருக்குது. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்போதும் போல் சீடியை வச்சு ஆம்கோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி பேக் நெக்கும் ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதையே யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஆம்கோல் ரவுண்டை வந்து செக் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்ட் வந்து 7.5 இன்ச்சு வரணும். இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஆம்கோல் ஹைட்டு வந்து ரவுண்ட் வந்து 7.5 இன்ச்சு இருக்குது. ஸோ இது நம்ம எடுத்த அளவுகள் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ எப்போதுமே நீங்கள் சீடியே யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு சிடி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே ஃப்ரீ ஹேண்டில் உங்களுக்கு ட்ரா பண்ண வந்துடும். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது தான் இப்போ நாலாக ஃபோல்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபர்ஸ்டே வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹைட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மடித்து நாலாக எடுத்துக்கிறேன். அந்த கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி இப்போ நான் போட்டிருக்க மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிட்டு மடித்து விட்டுக்கோங்க. இப்போது ஆம்கோல் ரவுண்ட் வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் வந்து என்ன பண்ணுவோம், லைட்டாக குடஞ்சி கட் பண்ணுவோம் ஃப்ரண்ட் பீஸுக்கு. ஸோ அதை கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து sleeve, sorry front neck. So இது ரெண்டும் தான் நம்ம வந்து மாற்றி மார்க் பண்ணணும். இப்போது ஃப்ரண்ட் நெக்கு வந்து 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 5 இன்ச்சில் வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது சீடியை வச்சு 5 இன்ச்சில் ஃப்ரண்ட் நெக்கை ட்ரா பண்ணிக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். அடுத்தது வந்து உள்ளார கட் பண்ணும்போது இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் பார்ட்டை அப்படியே என்னென்ன கட் பண்ணியிருக்கோமோ அதை ரெண்டையும் சேர்த்தே கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் சேர்த்தே நான் வந்து இப்போ கட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டு இருக்கு இல்லையா, அந்த செஸ்ட் ரவுண்டு கிட்ட ஒரு நாச் போடுறோம். அதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஜாயினிங் வந்து நம்ம கட் பண்ணலை, கண்டினியூஸாக அப்படியே ரெண்டும் ஒரே இதில் தான் இருக்குது, ஒரே இதாக. ஸோ அதுக்காக அந்த ஷோல்டர் ஜாயினிங் கிட்ட வந்து ஒரு ரெண்டு நாச் போட்டு எடுத்துக்கிறோம். இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து அது ஸ்ட்ரைட்டாக இருக்கணுன்றதுக்காக. இல்லைன்னா எந்த இடத்துல ஷோல்டர் ஜாயின் பண்ணணுன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக ஷோல்டர் ஜாயினிங் கிட்ட ஒரு வந்து நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த இடத்துல நாச் போடுங்க, இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த இடத்துல நாச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ பிகினர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கிட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல ஷோல்டர் வருது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஷோல்டர் ஜாயினிங் கிட்ட அரை இன்ச்சில் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். அந்த அரை இன்ச்சு வந்து எதுக்காக அப்படின்னா அந்த தையலுக்காக விடுறோம் இல்லையா, அதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல்ற வந்து முன்பக்கம் வந்து லைட்டாக பெண்டு கொடுப்போம். ஸோ அந்த முன்பக்க வளைவுக்காக எல் ஷேப்பில் போட்டுட்டு லைட்டாக முன்பக்கம் குடஞ்சி வெட்டி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த கழுத்து பகுதியில் நான் லைன் போட்டிருக்கேன்ல, அந்த இடத்துல தான் நாச் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது முன்பக்க உயரம் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்துக்கு, கொக்கி பக்கம் எப்போதுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொக்கி பக்கத்துக்கு 1/4 இன்ச்சு விடுவோம். ஸோ அந்த இதையும் விடணும். இப்போ முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 12 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ மேலே அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டேன், கீழே தையலுக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கேன் 12 இன்ச்சு. இவங்களோட பஸ்ட்டு பாயிண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சில் வந்துச்சு. சாரி 8.5 இன்ச்சு. அவங்களோட பஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து 8.5 இன்ச்சு. ஸோ 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து தையலுக்காக அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து ஃப்ரண்ட்டு ஹைட் வந்து 12 இன்ச்சு தான். ஸோ 12 இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதை வந்து ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1/4 இன்ச்சு வந்து நம்ம அடித்து திருப்பும் போது அந்த உள்ளார போயிடும், அதுக்காக தான். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே வந்து வி ஷேப்பில் வந்துடும் கழுத்து. ஸோ இப்போ வந்து முன்கழுத்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் நெக் கட் பண்ணதை நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ பேக் நெக்கில் அந்த நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்த மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட்டு கொக்கி பக்கம் இருக்க உயரம் வந்து 3 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 1.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து அந்த இடத்துல வச்சுட்டு 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறது தான். அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த ப்ளவுஸை வச்சு டேரெக்டாக கூட மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெரிய டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டோட அகலம் பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. நம்ம ஷோல்டர் எடுத்தோம் இல்லையா, அந்த 2.5 இன்ச்சு ப்ளஸ் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு அந்த டாட்டோட அளவு. ஃபஸ்ட்டு அந்த கொக்கி பக்கத்து இதுலேருந்து 2.5 ப்ளஸ் 1.25 1.25 அந்த டாட்டோட அளவு. பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 இன்ச்சு வரும். ஸோ எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறது தான். அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நான் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 3 இன்ச்சில் வந்து அந்த பெரிய டாட்டோட ஹைட் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம பஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி தான் வரும். அப்போ தான் வந்து அந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். பஸ்ட்டு பாயிண்ட்லேயே நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அது வந்து வயசானவங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சில் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அரை இன்ச்சு நம்ம பஸ்ட்டு பாயிண்ட்டுக்குலேருந்து அரை இன்ச்சு கீழே இறக்கி வச்சோம் இல்லையா, அதையே நீங்கள் வந்து பஸ்ட்டு பாயிண்ட்டோடு வச்சு வரைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வந்து கப் ஷேப் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்த வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வயசானவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது அது வந்து அவசியம் இல்லை. ஸோ கீழே அரை இன்ச்சு இறக்கியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களோட கொக்கி பக்க ஹைட்டு வந்து 3 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக நான் வச்சேன். பட் ஆனால் அவங்களோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப கொக்கி பக்கம் வந்து கிட்டக்க இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களே வந்து அதை இறக்கி வைங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து 4 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். ஸோ 5 இன்ச்சு வந்துடும் அந்த கொக்கியோட ஹைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு டாட்டும் வந்து கப்புக்குள்ள டாட்டு வந்து 2 இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் வயசானவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை விட கம்மியாக வைக்க வேணாம் வயசானவங்களுக்கு வைக்கும்போது. ஸோ இப்போது எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த டாட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த டாட்டுக்கிட்ட அந்த பெரிய டாட்டு சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம்ல, அந்த டாட்டுக்கிட்ட நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து மடிச்சிருக்கும். ஸோ அதையும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வச்சுட்டு நம்ம வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த இடத்துல நாச்சஸ் போட்டிருந்தோம்ல, அதே அளவில் கரெக்டாக வச்சு ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடித்து வச்சுக்கோங்க.
கரெக்டாக ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி மடித்து போட்டுட்டு கீழே வந்து நம்ம 1.5 இன்ச்சுக்காக தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஆப்போசிட் சைடு போயிடுச்சு, நான் அதுக்காக இந்த சைடு மார்க் பண்ணிக்கிறேன் மறுபடியும். ஸோ 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டதில் மார்க்கிங் வச்சுட்டு இப்போ வந்து ஆம்கோ, அதாவது பட்டியோட லென்த் எடுக்க போகிறோம். 3 இன்ச்சு வந்துச்சு. ப்ளஸ் அதுலேருந்து அந்த 3 இன்ச்சு அடுத்த டாட் நாச்சுலேருந்து வச்சு பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு பட்டியோட அகலம் பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு வந்துச்சு. நம்ம எப்போதுமே பட்டி எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவோம். ஸோ 9 ப்ளஸ் அரை 9.5 இன்ச்சு நான் வந்து பட்டியோட லென்த் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சுல, அதிலேருந்து நான் வந்து இப்போ பட்டி மார்க் பண்ண போகிறேன். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து கோடு போட்டிருக்கேன், எடுத்துக்கிறேன். இது வந்து மடித்து திருப்புறதுக்காக. எப்போதுமே தெரிஞ்சுக்கோங்க, பட்டி வந்து கொஞ்சம் கீழே வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். பட்டி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக பட்டி வந்து 3 கிளாத்து கொடுத்து தைக்கிற மாதிரி எப்போதுமே பார்த்துக்கோங்க. ஸோ 9 ப்ளஸ் அரை 9.5 இன்ச்சில் நான் மார்க்கிங் வச்சு கோடு போட்டேன். ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதுலேயும் நான் ஒரு மார்க்கிங் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒவ்வொரு பக்கமும் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் கொக்கி பக்கம் பார்த்திங்க அப்படின்னா 3.75 இருக்குது. ஸோ அந்த 3.75 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது 1.5 இன்ச்சு. ஸோ அந்த 1.5 இன்ச்சு உங்களுக்கு தெரியல அப்படின்றதுக்காக அதை மார்க்கிங் வச்சுட்டு மறுபடியும் காட்டுறேன். 3.5 இன்ச்சு இருக்குது. 1.5 இன்ச்சு கேப்பில் இருக்கிற ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஹைட் வந்து 4 இன்ச்சு. ஸோ இது மூணையும் இப்போ வந்து ஒரு பெண்டு கொடுத்து லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்து ஜாயின் பண்ண வேண்டியதான். ரொம்ப வளைக்க தேவையில்லை, லைட்டாக பெண்ட் பண்ணால் போதும். மூணையுமே அப்படியே சேர்த்து ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோதான், பட்டி மார்க் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு கட் பண்ணாலும் கட் பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரைட் லைன் போடாமல் நீங்கள் பெண்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துட்டு இப்போ லைட்டாக கர்வ் பண்ணுங்கள் போதும். இப்போ எதுக்காக மறுபடியும் போட்டேன் அப்படின்னா அந்த பெண்டு வந்து ரொம்ப கர்வ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்காக தான் மறுபடியும் நான் வந்து லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். லைட்டாக கர்வ் கொடுங்க போதும். ஸோ ரொம்ப கொடுக்க வேணாம். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொக்கி பக்கத்துக்கு ஒரு நாச் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். உள் பக்கம் வெளிப்பக்கத்தை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இன்னொரு பக்கத்துக்கும் நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான், பட்டி பீஸ் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஆப்போசிட் சைடில் லென்த்தாக விட்டுருந்தோம் இல்லையா கிளாத்து, அதுலேருந்து தான் இப்போ ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் பேலன்ஸ் கிளாத்து மிஞ்சி இருக்கும். ஸோ இதை நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு ஈவனாக வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து 1.5 இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கிளாத்தை விட்டுக்கோங்க. இது வந்து தையலுக்காக, மடித்து தைக்கிறதுக்காக, தையலுக்காக தான். ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 8 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 8.5 இன்ச்சு. ஸோ ஸ்லீவோட ஹைட்டு 8.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 3 இன்ச்சு கேப்பில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ பார்த்தோம், 7.5, 7.5 இன்ச்சு பார்த்தோம். ஸோ 7.5 இன்ச்சில் நான் வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இங்கே வந்து 1.5 இன்ச்சு இருக்கணும், எனக்கு 1.5 இன்ச்சு இல்லை, இருந்தாலும் தையலுக்கு 1.25 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேணான்றதுக்காக நான் அப்படியே விட்டுட்டேன். ஸ்லீவ் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 6.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த இது ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கை வளைவு வரைவோம்ல, அதுக்காக நான் 2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது எஸ் ஷேப்பில் அந்த 2 இன்ச்சுக்கு அப்புறமா எஸ் ஷேப்பில் அப்படியே கொண்டு வந்து வளைவு வரைஞ்சிடலாம். கீழே வந்து முன்பக்கத்துக்காக ஒரு அரை இன்ச்சு கேப்பில் உள்ளார தள்ளி அப்படியே கொண்டு வந்து அந்த 2 இன்ச்சிலேயே ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் ஸ்லீவும். இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம் கிளாத்தை. நடுவில் வந்து சென்டரில் வந்து நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி செஸ்ட் ரவுண்ட் கிட்டையும் ஆம்கோல் ரவுண்டு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்டையும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. உள்பக்கம் முன்பக்கத்துக்கு குழிவு வரைஞ்சோம்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ முன்பக்கம் வெட்டி பக்கம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாச் போட்டுக்கோங்க, இது முன்பக்கம் அப்படின்னு தெரியறதுக்காக, இல்லைன்னா தைக்கும்போது தெரியாது. அவ்வளோதான், ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் ஸ்டிச்சிங் தான். Thanks for வாட்சிங்.